அனைவருக்கும் வணக்கம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவ பெருந்தகையின் கூற்றுக்கு இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இனமான இந்த கொங்கு குலசபையில் எனது கருத்துக்களை பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, முதலில் நாம் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு முன்னாடி பேசிய மிக பெரிய பேரறிஞர் தேவராஜன் அவங்க சொன்னாங்க, முழுவதும் எல்லா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எடுத்து வச்சுட்டு ஆரம்பத்திலிருந்து மனித குலம் எவ்வாறு வந்தது, நாம் இப்போ எப்படி இருக்கோம் என்பதையெல்லாம் தீர தெளிவாக நான் பார்க்க வேண்டும். அதுதான் ஆராய்ச்சி, மானிடவியல் ஆராய்ச்சி என்பது. அந்த ஆராய்ச்சியில் 15 ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்து இந்த சமூகம் கொங்கு நாட்டிலே இருக்கக்கூடிய குலக்குரிய சமூகம் என்று அறியப்படக்கூடிய இந்த கொங்கு வேளாளர் இன மக்களினுடைய அந்த குலக்குரிய தொடர்பான ஆய்வுதான் என்னுடைய ஆய்வு, ஆராய்ச்சி. எனது பேச்சை ஏற்கனவே செய்த ஆய்வுகளை எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட பகுதி 3 வகையாக நான் என்னுடைய உரையை பிரித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். முதலாவதாக எனது ஆராய்ச்சி, ஏன் இந்த ஆராய்ச்சிக்கு நான் வந்தேன் என்பதை என்னை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காகவும் அதை சொல்லிக் கொள்கிறேன். நான் இந்த ஈரோடு, தற்போது ஈரோடு மாவட்டமாக இருக்கக்கூடிய கள்ளிப்பட்டி என்ற சிற்றூரில் பிறந்து அங்கேயே பள்ளிக்கல்வியெல்லாம் முடித்துவிட்டு கோவை சென்று அங்கு கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு கல்லூரியில் பணிபுரிந்து பிறகு ஆராய்ச்சி படிப்பை மேற்கொண்டு பேராசிரியராக தற்பொழுது கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனது ஆய்வு தமிழ் இலக்கியத்தில் நாட்டம் கொண்டு தமிழ் இலக்கியத்தில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று இருந்து கொண்டிருந்த காலங்களில் இந்த கொங்கு நாட்டை பற்றி அறிவதற்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வரலாற்று பேரறிஞர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வரலாற்று பேரறிஞர்கள் வந்து சென்ற அந்த யாத்திரைகளுடைய குறிப்புகள் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த கொங்கு நாட்டிலே மிகப்பெரிய ஒரு இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அந்த இனத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு கனடாவில் இருக்கக்கூடிய வான்கூவர் பல்கலைக்கழகம் என்ற இடத்திலிருந்து திருமதி பிரெண்டா பெக் என்ற ஒரு அறிஞர் அவர்கள் இந்த கொங்கு நாட்டை அடையாளப்படுத்தி தனது ஆய்வை 1964 நான் பிறக்கிறதுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கொங்கு நாட்டை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும், கொங்கு இன மக்களை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மாணவியல் ஆய்வு என்பது அதுதான், சும்மா மேம்போக்காக படித்து விட்டு செய்வதல்ல, அந்த மக்களோடையே போய் வாழணும் என்பதெல்லாம் ஆராய்ச்சி நெறிமுறைகள். அதன்படி பிரெண்டா பெக் என்ற ஒரு அம்மையார், ஒரு பெண், அவங்க வெள்ளகோயிலுக்கும் காங்கேயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஓலப்பாளையம் என்ற ஒரு கிராமத்தில் அங்கு வந்து ஒரு வீடு எடுத்து ஒரு அங்கு தங்கி அவங்களே சமையல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர்களை வைத்து, தமிழ் தெரியாது, இங்கே வந்து தான் இந்த மக்களோடு பழகுறாங்க. அந்த அங்கே தெரிந்த ஆசிரியர்கள் அவர்களுடைய ஒரு முக்கியமான கூட வச்சுட்டு அவங்களோட தொடர்பு மொழிக்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு அங்கேயே விறகு பொறுக்கி அடுப்பு பற்ற வச்சு சோறாக்கி அந்த மக்களோடையே வாழ்ந்து அவர்களுடைய குணநலங்களை எல்லாம் அறிந்து அவர்கள் ஒரு ஆய்வு கட்டுரையை கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் இருந்து அந்த பகுதியினுடைய இதை போல தெரிஞ்சுக்கிறாங்க. பழக்க வழக்கங்களையும் அவருடைய பண்புகளையும் எப்படி இந்த இனம் மட்டும் இப்படி இருக்கிறது என்றெல்லாம் அங்க இருக்கக்கூடிய கள ஆய்வின் மூலமாக தொகுக்கிறார்கள். அதை தொகுத்து அது திரும்ப கொண்டு போய் அவங்க என்னை மாதிரி PhD பண்றதுக்காக தான் அவங்க இந்த வான்கூவர் பல்கலைக்கழகத்தில் அதை சப்மிட் பண்ணி அவங்க டாக்டரேட் வாங்கிட்டாங்க. அதை பிறகு அதை புத்தகமாக பெசன் சொசைட்டி இன் கொங்கு என்ற பெயரில் 1972 அதை புத்தகமாக போடுகிறார்கள். உலகம் முழுவதும் மானிடவியல் ஆய்வு என்பது மிக முக்கியமான ஆய்வாக கருதப்படுகிறது. மனிதன் மிருகத்திலிருந்து விலங்கு இடங்கள், மனிதனும் ஒரு விலங்கு இனம்தான், அதிலிருந்து பிரிந்து எப்படி மனிதனாக மாறுகிறான் என்றதிலிருந்து தொடங்கி தற்பொழுது இருக்கக்கூடிய படிமலர்ச்சியை ஆய்வு செய்வதுதான் மானிடவியல் ஆய்வு என்று அழைக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் அது பெருமையாக ஒரு பெரிய துறையாக வளர்ந்திருக்கிறது நம்ம இந்தியாவை தவிர. அப்போ அந்த தற்போதைய மனிதர்களிடம் இந்த மானிடவியல் கூறுகள் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பழங்குடியின ஆய்வுகளோ அல்லது மலை மேலே போயோ எங்கெங்கேயோ இருக்கிற சின்ன சின்ன குறிப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு அந்த ஆய்வுகள் பெரிய அளவில் இன்னும் போயிட்டு இருக்கு மேற்குலகில், அமெரிக்காவிலையும் ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களிலும். அந்த மாதிரி இருந்ததுல மிகப்பெரிய அறிஞராக கருதப்படுவர் ஜே ஜே ஃப்ரேசர் என்று சொல்லக்கூடிய பேரறிஞர், லெவிஸ்ட்ராஸ் என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு அறிஞர் அவர். இவர்கள் எல்லாம் அந்த நூலை பார்க்கிறார்கள், பிரெண்டா பெக் எழுதின நூலை. ஆனால் நாங்கள் எங்கெங்கேயோ போய் சின்ன சின்ன கூறுகளை எல்லாம் எடுத்து இது அடையாளமாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது நீங்க வெளிவந்த நூல் வந்து இன்னும் அந்த குலக்குரிய அடையாளத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அது நாகரிக சமூகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதை ஆச்சரியப்பட்டு அவர்கள் கேட்டு திரும்ப இந்த மாதிரியான ஊர் இந்த கொங்கு நாட்டுக்குள்ள இருக்கு, கொங்கு நாடு என்ற நாடு இருக்கிறது என்ற இந்த ஆய்வை பெரிது பண்ண வேண்டும் என்று எனது பேராசிரியராக இருந்த பேராசிரியர் லூர்து அவர்களிடம் கூறி, அவர் நான் ஆய்வு செய்யக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகத்தில் சொல்லி நான் தமிழிலக்கிய ஆய்வாளனாக இருந்தவனை மானிடவியல் ஆய்வாளனாக மாற்றிய பெருமை நம்ம கோயம்புத்தூர் கூடிய பாரதியார் பல்கலைக்கழக தமிழ் துறையை சாரும். நான் இந்த ஊர்லேயே பிறந்ததுனால நம்ம ஊரினுடைய மரியாதையோ அல்லது நம்ம பழக்க வழக்கங்களோ இதிலிருந்து முற்றிலும் இது மூட நம்பிக்கைகள் என்று ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்களிலே நான் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருந்த காலத்தில் என்னை அழைத்து இனி மானிடவியல் ஆய்வை செய்வது இந்த தமிழ் சமூகம் இந்த உலகத்திற்கு கொடுத்த கொடையாக இருக்கும் என்று என்னை ஆற்றுப்படுத்தி ஓர் ஆண்டுகள் அவர் கோவையில் மருத்துவத்துக்கு தங்கியிருக்கும் போது என்னை புதிதாக படிக்க வைத்தார்கள். அதை படித்து அதற்கு பிறகு இந்த ஆய்வில் இறங்கினேன். அது ஒரு மிகப்பெரிய கடல் என்பதை அதற்கு பிறகு புரிந்து கொண்டேன். எப்படி இந்த சமூகம் இவ்வளவு பெரிய மனிதன் தொடங்கிய ஒரு குரங்காக இருந்தான்னு பார்க்குறோம். அது ஹோமோசேப்பியஸ் என்று சொல்லக்கூடிய வடிவத்திலிருந்து மாறித்தான் நம்ம இவ்வளவு பெரிய சமூகமாக மாறி இருக்கிறோம். அப்ப இந்த வளர்ச்சியெல்லாம் எதனால் வந்தது என்று பார்த்தால் அடிப்படையில் அதனுடைய கூறு குலக்குரிய கூறு என்று கூறுகிறார்கள். அதான் குலக்குரியம் சொல்றது. இப்ப நம்ம கூட்டம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த கூறுகள் தான் அது. அப்ப அந்த குலக்குரிய கூறுகள் எதன் அடிப்படையில் இருக்கும் என்றால், தான் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கையான இருக்கக்கூடிய விலங்குகள் அல்லது தாவரங்கள் அல்லது உடல் உறுப்புகள் அல்லது மூதாதையர்கள், இவர்கள் பெயரிலே இயங்கக்கூடிய கூறுகள். திருமணம் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வது. எந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஆண் பெண் என்பது வேறு என்பது மனித குலத்தில் மட்டும்தான் இருக்கு, விலங்குகள்ல இல்லை. எந்த ஆண் இனமும் பெண் இனமும் எப்படி வேணாலும் உறவு கொண்டு அவர்கள் இனத்தை பெருக்கலாம் என்பதுதான் விலங்குகளிடையே இருக்கிறது. மனிதனுக்கு இந்த கூறுகள் எப்படி வந்ததுன்னா, தான் பிறந்தது அம்மா அப்பா சகோதரன் என்ற உறவு முறைகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பகுத்தறிவு தன்மை வந்ததற்காகவும், அது மேலும் இந்த சமூகம் வளர்வதற்கு ஒரு குறியீடாக இருப்பதற்காகத்தான் அந்த குலக்குறியை வைத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா இடப்பெயர்கள் எங்கெங்கேயோ போயிட்டு இருப்போம், யார் யாரை திருமணம் செய்து கொள்வது என்று தெரிய முடியாமல் போயிடும். அப்ப எந்த கூட்டத்தை எந்த குலத்தை சார்ந்தவன் என்பதை அறிவதற்காக மனித இனம் தனக்கான ஒரு குறியீடுகளை உருவாக்கி கொண்டது. அதுதான் குலக்குரியம், டோட்டமிசம்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. அதுதான் குலக்குரியம். அதுதான் நீங்கள் இப்பொழுது கூட்டம் என்று சொல்லி இதுவரைக்கும் நமக்கு என்ன கூட்டம் என்று சொல்வதற்காக நமக்கு கேவலமா இருக்குது. என்னடா ஆந்த கூட்டங்கிறாங்க, காக்கா கூட்டங்க, உதாரி கூட்டம், என்னென்னமோ சொல்றாங்களே, கூட்டத்தையும் தற்போதைய இளைய தலைமுறை வெளியே சொல்லுவதே இல்லை. அந்த கூட்டங்கள் எல்லாம் மனித இனத்தினுடைய மிகப்பெரிய வரலாற்றை படைப்பதற்காக உருவாக்கப்பட்டதை. அதெல்லாம் எல்லா இனங்களும் மறந்துவிட்டன. எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மறந்து இந்த சமூகத்துல, அதில் குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய இந்த உலகமயம சூழல்ல எல்லாம் மறந்து பொருளாதாரத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தேவராஜன் நாங்க சொன்னது போல இன்னும் நாங்கெல்லாம் அப்படி இல்லை, அப்படி போனாலும் எங்க கூட்டத்தை நாங்கள் விடமாட்டோம்னு கெட்டியா உலகத்திலேயே பிடித்து கொண்டிருக்கக்கூடிய இனமாக இந்த கொங்கு இனம் இருக்கிறது என்பதை பெருமையாக சொல்லலாம். இது மாதிரி பெருமை நிறைய இருக்கு. முழுக்க முழுக்க எல்லாரும் உலகம் முழுவதும் துணிமணி இல்லாம காட்டு மிராண்டிகளாக சுத்தி கொண்டிருந்த காலத்துல தலையாடை அணிந்து எனக்குள்ள இனம் இருக்கிறது, எனக்குள்ள குலம் இருக்கிறது, எங்களுக்குள்ள திருமணத்திற்குன்னு ஒரு வரையறை வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் காட்டியது நம்ம கொங்கு இனம் தான், கொங்கு நாட்டில தான். அதற்கான சான்றுகள் முழுக்க முழுக்க எல்லா ஆய்வாளர்களால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது கொங்கு நாட்டில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் செய்த ஆய்வு அல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு வரலாற்று சிந்தனை எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வரும்பொழுது இன்னைக்கு வந்ததையும் முதல்ல சக்திவேலனை பத்தி சொல்லிடணும். உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல்னு சொன்னது போல நினைப்பதையே பிரம்மாண்டமாக நினைப்பது, அதுதான் நம்மளெல்லாம் இங்க ஒன்று சேர்த்தி இருக்கிறது. இதுக்கெல்லாம் முடியுமான்னு தெரியல. இந்த வரலாறு நான் பின்னாடி சொல்றேன்.
இப்படி இந்த ஆய்வுகள், வெளிநாட்டிலிருந்து வந்த ஆய்வுகள், வெளியில இருக்க வேற இனத்தவர் செய்த ஆய்வுகள், இது எல்லாமே கல்வெட்டுக்கள், எழுத்துக்கள், பேச்சு மொழி, அப்புறம் அதற்கு பிறகு எழுத்து மொழி, கீறல் மொழி, அப்புறம் எழுத்து உருவாக்கம், அப்புறம் தமிழ் மொழி உருவாகுது. தமிழ் மொழி தான் ஆதி மொழி என்று நிறுவப்படுகிறது. ஆனா இதுக்கு இடையில நம் இவ்வளவு நாகரிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாகரிகத்துல வடமேற்கு வட மத்திய ஆசியாவிலிருந்து ஒரு நாகரிகம் நமக்குள்ள வருது. அப்போ வரும் பொழுது நமக்கு வந்து வேகமாக அது பரவுகிறது. வேகமாக பரவுதுன்னா எப்படி பரவுதுன்னா, அது அந்த அவங்க வந்த விலங்கு அந்த மாதிரியான விலங்கு, அவர்கள் பயன்படுத்திய விலங்கு குதிரை. குதிரை நம்ம நாட்டு விலங்கு அல்ல. குதிரை முழுவதுமே வட மத்திய ஆசியாவில் இப்போ அரேபியன் என்று சொல்லக்கூடிய அங்கிருந்து வந்த விலங்குகள். அவன் தான் பழக்கிக்கிறான். விலங்குகளை நாமளும் பழக்கியிருக்கோம். கொங்கு நாட்டுல 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி யானைகளை காடுகள் என நம்மளது முல்லை நில காடுகள், குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் கலந்துதான் நம்ம கொங்கு நாடு. இதுக்குள்ள இருக்கக்கூடிய யானைகள் விலங்குகளை எல்லாம் பழக்கப்படுத்தி நமக்கான தொழில்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்க காலங்களில் மன்னர்களுக்கு படைகளுக்கு தேவையான யானைகளை பிடித்து அதை பழக்கப்படுத்தி அதை மன்னர்களுக்கு விற்கக்கூடிய ஒரு சந்தை நம்ம கொங்கு நாட்டுக்குள்ள இருந்திருக்கு. இந்தியாவிலேயே அப்படி ஒரு பேர் எங்கேயுமே இல்லைங்க. வேலந்தாவளம் என்ற பெயர் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப கொங்கு நாட்டு பகுதியினுடைய எல்லையில வேலந்தாவளம் என்ற இடம் இருக்கிறது. அங்க பக்கத்துல பதிமலை என்ற ஒரு மலை இருக்கிறது. அங்க இனக்குழு மக்கள் வாழ்ந்தவர்கள் அங்க இருக்கிறார்கள். அவர்கள் யானையை பிடித்து அங்குசம் போட்டு பழக்கி வித்ததற்கான குறிப்புகள், குறியீடுகள் ஓவியங்களாக இன்று வரை இருக்கிறது. நான் சென்ற வாரம் கூட போய் அதை உறுதிப்படுத்திட்டு வந்தேன். அந்த குகைக்கு போயிட்டு வந்தோம், மனிதர்கள் வாழ்ந்த குகை. அப்ப அந்த குறியீடுகள் என்பது எழுத்துக்கு முன்னாடியே நம்ம எழுத பழகிட்டோம் என்பதையெல்லாம் அது காட்டுகிறது. சிந்துவெளி சமவெளியில் இருக்கக்கூடிய குறியீடுகளும் இங்கு கிடைக்கக்கூடிய குறியீடுகளும் ஒரே தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. அப்ப சிந்துவெளி சமூகமாக இருந்த பக்கத்தில் இருந்தக்கூடிய பலுசிஸ்தானம் போன்ற பகுதியில இந்த குலக்குரிய சிந்தனையோடு மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தான் ஆர் பாலகிருஷ்ணன் என்று ஒரு பெரிய ஆய்வாளர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரிசாவினுடைய முதன்மை செயலராக இருந்து இப்போ ஆலோசகராக இருக்கிறார். அவர் வந்து முதன்மை செயலராக IAS officer முடிச்சோடனையும் ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தார். அந்த சமயங்கள்ல அவர் என்னவோ தெரியல, அவருக்கு இந்த ஆராய்ச்சியின் மேல ஈடுபாடு வந்து இந்த கொங்கு பகுதியில் அங்க போய் பலுசிஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அங்க இருக்கிற ஊர் பெயர்கள் எல்லாம் தமிழ் பெயராக இருக்கிறது. அப்ப இது என்ன பெயரெல்லாம் இருக்கு, அந்த பெயரினுடைய பொருள் எல்லாம் பார்த்தா இந்த கொங்கு நாட்டினுடைய குலக்குரிய பெயராக அங்க இருக்கிறது. இதெல்லாம் எப்படின்னு தெரியல, பெரிய ஆராய்ச்சி நடக்கணும், அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஆய்வாளர்கள் ஒவ்வொருத்தர் ஒருத்தரும் ஒவ்வொரு மூலையிலிருந்து முளைச்சு வந்துட்டே இருக்காங்க. நம்ம ஒரிசா பாலன் அங்க வந்திருக்காரு நாங்க நம்ம முன்னாடி. இந்த கூட்டத்திற்கு நான் வந்து பேசுவதற்கு அடையாளமா சொல்ல போனா நீங்க ஒரிசா பாலன்னா கூட சொல்லலாம். ஏன்னா நான் இந்த கொங்கு நாட்டுக்குள்ள இந்த ஆராய்ச்சி செய்து முடித்து 2010 என்னோட ஆய்வு முடித்து பேராசிரியர் பணிக்கு போயாச்சு. அந்த வேலைகளில் நான் முழுசும் இருக்கும் பொழுது என்னுடைய ஆய்வுகளை எல்லாம் வாங்கி கொண்டு தான் அவர் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பித்தார். ஒரிசா பாலனும் என்னுடைய ஆய்வு கட்டுரைகளை எல்லாம் வாங்கிட்டு அவர் அதற்கு முன்னாடியே தேட ஆரம்பிச்சிட்டார். கடல்சார் ஆய்வுகள், இது பெரிய ஆய்வு. அவர் உலகம் முழுவதும் சுத்தக்கூடியவர். அவர்கிட்ட போய் தான் நம்ம சக்திவேல் அண்ணா போய் கேட்டிருக்கும் பொழுது, அட உங்க ஊர்லயே ஒருத்தர் இருக்கிறாரு, ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு, நீங்க அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அங்க சென்னையிலிருந்து அவர்கிட்ட இருந்து பேசி தான் இவர் மறுபடியும் கோவையில என்னை வந்து சந்தித்தார். அதற்கு பிறகுதான் இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு வர வேண்டியதா போச்சு. இந்த வரலாற்றை நான் சொல்லிடுறேன். இது குறிப்பாக பாறைகள், கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய குறிப்புகள் எல்லாம் என்ன சொல்கின்றன? எகிப்துக்கு சென்ற நாகரிகத்தில் கண்ணன், சாத்தன் என்ற இரண்டு பானை பொறிப்புகள் இருக்கின்றன. தமிழ் எழுத்து வர்றதுக்கு முன்னாடியே.
நேரடி பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. இந்த பிரிவுகள், குலங்கள் பற்றி நேரடியாக டைம் இருக்காது.
ஆமா, இப்படி நம்ம வரலாறு சொல்லும் பொழுது உலகம் அப்போ கொங்கு நாட்டிலே நடந்த வேளாண்மையும் இதற்கு செய்த பொருள்களும் உலகம் முழுவதும் வாணிக பொருள்களாக உலகம் முழுவதும் சென்றது என்பதற்கு எல்லாருமே வெளியில இருந்து வந்தக்கூடிய ஆதாரங்கள் இருக்கின்றன, கல்வெட்டு பொறிப்புகள் இருக்கின்றன. அது நான் எழுதல, ஏற்கனவே எழுதுனவங்களை ஆதாரத்தை தான் நான் எடுத்து வச்சு என்னோட ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு நமக்கு அருகாமையில் நம்ம உட்கார்ந்துருக்க அருகாமையில் இருக்கக்கூடிய கொடுமணல் என்ற இடத்துல மிகப்பெரிய அகழாய்வு பணி நடந்துட்டு இருக்குதுங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி அகழாய்வு பணி நடந்து அங்க இருக்கக்கூடிய பானை ஓடுகளில் இருக்கப்பட்ட எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுவதும் நம்ம கூட்டத்தினோட பெயராக தான் இருக்குது. கண்ணன், சாத்தன், கீரன், அந்தை, ஆந்தை, அந்துவன் போன்ற கூட்டங்கள் அந்த பானை பெயர்ல பொறிக்கப்பட்டிருக்கு. பானை பெயர்ல எதுக்கு பொறிக்கணும்? அவர் போன இடத்துல நம்ம அடையாளம் வேண்டும் என்பதற்காக. வேளாண்மை மட்டுமே செய்யல, செய்த பொருள்கள் இங்க எல்லா தொழிலுமே நடந்திருக்கு. அந்த தொழில்கள் நடந்து அத்தனையும் வெளியில போயிருக்கு. அதற்காக பெருவழிகள் கொங்கு நாட்டு வழியே செல்கிறது. கொங்கு நாடு பெரிய சமஸ்தானம் கிடையாது. அசோகர் சமஸ்தானம் போலவோ மௌரிய சமஸ்தானம் போலவோ முகலாய சமஸ்தானம் கிடையாது. கொங்கு நாடு என்பது இந்த கொங்கர் இன மக்களால் அடையாளம் காணப்பட்டது. கொங்கர் இன மக்களால் பெயர் பெற்ற ஒரு நாடுனா கொங்கு நாடு மட்டும்தான். எல்லாமே அந்தந்த மன்னர்களுடைய பெயரோட தான் இருக்கு. சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு போன்றவையெல்லாம். கொங்கு நாடு மட்டும்தான் கொங்கர் இன மக்களால் பெயர் பெற்றது. இந்த கவுண்டருங்கிற பேர்ல பின்னாடி வந்ததுங்க. நம்ம கொங்கு இனம், கொங்கர் இனம்ங்கிறது தான் நம்ம பேர். முதல்ல வேட்டை சமூகமாக இருக்கிறோம். அப்புறம் இல்ல அதுக்கு முன்னாடி பழங்குடி சமூகமாக இருந்து வேட்டை சமூகமாக மாறுறோம். வேட்டையிலேயே நின்று போனவங்க வேட்டுவராகவே இருக்கிறாங்க. அதிலிருந்து முன்னாடி வந்தவங்க தான் வேளாளர்களாக மாறுகிறார்கள். வேளாளர்கள் கால்நடை சமூகமாக மாறுறோம். ஆயர்களாக இருந்து அதற்கு பிறகு வேளாளர்களாக மாறுகிறோம். வேளாளர் சமூகமாக மாறுது. அப்ப இதில் எல்லாமே வந்து ஒரே குலக்குரிய இனத்திலிருந்து பிரிந்து வந்த சமூகமாகத்தான் நாம் கொள்ள வேண்டும்.